பைபோலர்னா ரெண்டு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் என்ன ரெண்டு எக்ஸ்ட்ரீம். நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இந்த எக்ஸ்ட்ரீம் போறீங்க. பைபோலர்ஸ்ங்கிறது அன்னியன் மாதிரி வச்சுக்கோங்களேன். சைக்கோங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு பேட்டர்ன் ஆஃப் ஆக்ஷன்ஸை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி இன்டென்டடாக அதை வந்து கொண்டு வருவாங்க. கொசுவை இப்போ கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை உயிரோட பிடிச்சி ரக்கையை பிச்சு அதெல்லாம் பண்ணுறது பைபோலர்.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க.
ரொம்ப கஷ்டம்.
இன்னொருத்தவங்க வந்து நம்மளை வந்து ஒரு விஷயங்கள் செய்ய சொல்ற மாதிரி இருக்கும்.
அவங்களுக்கு வந்து இமேஜஸ் ஃபார்ம் ஆகும். இமேஜஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்னாக்கா இப்போ நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா சடனாக ஒரு நாள் முன்னாடி ஒரு டூ வீலர் போகுது, சடனாக இன்னொரு கார் போகிற மாதிரி உங்களுக்கு விஷன் இருந்ததுன்னா நீங்கள் எப்படி வண்டி ஓட்டுவீங்க?
இப்போ நிறைய பேருக்கு வந்து நடக்கிற விஷயம் வந்து முன்னாடியே வந்து இன்ட்யூஷன், எனக்கு இன்ட்யூஷன் வந்துச்சு.
நம்ம அந்த காலத்தில் ரிஷிகள் முனிவர்கள் அப்படிலாம் சொல்லும்போது அவங்க நடக்க போகிற ஞான திருஷ்டி அப்படிம்பாங்க. என்னை பொறுத்த மட்டும் நான் அதை நம்புகிறேன். நெக்ஸ்ட் பர்த் அப்படிங்கிற டெஸ்டிமோனிஸ் நிறையவே இருக்குது. கோர்ட் கேசஸில் இருக்குது. ஒரு சின்ன பையன் வந்து கோர்ட் கேஸில் வந்து என் ஃப்யூச்சரில் நான் என்னை வந்து இப்படி தான் நான் இறந்து போனேன், இங்கே தான் என் ஃபேமிலி இருக்காங்கன்னு சொல்லி டெஸ்டிமோனிஸ் இருக்குது கோர்ட்டில் நிறைய கேசஸ். தன்னால் ஒரு விஷயம் முடியாது அப்படிங்கிற பொழுது ரொம்ப உடம்புக்குள்ளே உருக்கும் பொழுது அது காரணத்தை வெளியில் தேடுவாங்க. அந்த வெளியில் தேடும்பொழுது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று கோவம் ஜாஸ்தி வரும், இன்னொன்று
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க சைக்காலஜிஸ்ட் ஸ்ரீராம் அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, காட்ஸ் கிரேஸ், ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ இந்த depression அப்படின்ற வேர்டு வந்து இப்போ ரீசெண்டாக ரொம்பவே வந்து ரொம்ப நிறைய இடத்துல கேட்குறேன். ஸோ வந்து என்னென்னா குறிப்பிட்ட அந்த கோவிட் டைமுக்கு அப்புறம் தான் அந்த depression றது வந்து ரொம்பவே இதுவாக போயிட்டு இருக்கு. ஸோ அது எதுக்கு எடுத்தாலும் depression சொல்கிறாங்க. எனக்கு வந்து சோகமாக இருக்கேன், depression ஆகிட்டேன், எனக்கு வெயிட் அதிகமாச்சு, ஸோ டிப்ரெஷனாக இருக்கேன், எனக்கு முடி கொட்டுது, டிப்ரெஷனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் depression அந்த மாதிரி போகிறாங்க. அது உண்மையே டிப்ரெஷனாக இருக்கிறனால சொல்கிறாங்களா, இல்லை அது ஒரு ட்ரெண்டாகவே ஆக்கிட்டாங்களா இப்போ?
நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க தான். பட் கிளினிக்கலாக depression பார்த்தாக்கா அது ரொம்ப ரொம்ப கிளியர், ரொம்ப இன்டெப்த் வேர்டு. அந்த மாதிரி நம்ம நார்மலாக வெளியில் இருக்கிறவங்களெல்லாம் ஸோ நான் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், ஆக்சுவலாக டிப்ரெஷனில் இருக்கிறவங்க நான் டிப்ரெஷனில் இருக்கேன்னு கூட சொல்ல முடியாது. ஃப்ராங்காக சொல்லணுன்னாக்கா அவங்களால அவ்வளோ ஓப்பனாக சொல்ல முடியாது.
ஓகே.
ஸோ பேசிக்கலாக செவரல் ரீசன்ஸ் இருக்குது ஒரு depression வரதுக்கு. நம்ம யூஸ் பண்ணுற டிப்ரெஷன்லாம் கிடையாது. கிளினிக்கல் டிப்ரெஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அடிப்படை ஒன் ஆஃப் the reason சொல்கிறேன், ரொம்ப காம்ப்ளெக்ஸில் வளர்ந்தவங்க, அடிப்படையில் ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸ்லேயே வளர்ந்தவங்க, தன் மேலே ஒரு காம்ப்ளெக்ஸ் வரும்போது தன்னால் ஒரு விஷயம் முடியாது அப்படிங்கிறபொழுது ரொம்ப உடம்புக்குள்ளே உருக்கும் பொழுது அவங்க வந்து அதுக்கு உண்டான காரணத்தை வெளியில் தேடுவாங்க. அது தன்னைத்தானே குற்ற உணர்ச்சியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது காரணத்தை வெளியில் தேடுவாங்க. அந்த வெளியில் தேடும்பொழுது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று கோவம் ஜாஸ்தி வரும், இன்னொன்று அது வெளியில் யாரையும் ஹோல்டு பண்ண முடியல, நம்ம தான் ரெஸ்பான்சிபிள், தன்னைத்தானே பழிச்சுட்டு அது டிப்ரெஷனில் போகும்.
ம். ஓகே.
ஸோ அது சோர்ஸ் வந்து பார்த்தாக்கா அந்த தாழ்வு மனப்பான்மை, நான் ஒன் ஆஃப் the source தான் சொல்கிறேன். ஒரு தாழ்வு மனப்பான்மையில் வளர்றவங்க வந்து அக்ரஷன்லேயும் போவாங்க, டிப்ரெஷன்லேயும் போவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் ஆக்சுவலாக ஒரு பேஷண்ட் அந்த மாதிரி சொல்லணும்.
ம்.
இப்போ நார்மலாக நம்ம டே டைமில் போகிறது, ஆஃபீஸ்க்கு போகிறது, ஐயோ ஒர்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்குது, சண்டை வருது, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்குது, என்ன அது வேறு காரணம். ஆக்சுவலாக அந்த ஒரு ரீசெண்டாக அந்த ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் தெரியுது. ஆஃப் லேட்டாக ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸாக இந்த ரொம்ப டெக்னாலஜிலாம் ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆக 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, ஒரு depression ஸ்டேட்டுக்கு போகிற, அதாவது நம்ம நார்மலாக சொல்கிற கிளினிக்கல் டிப்ரெஷனில் போகிறதுக்கு மெயின் காரணம் என்னவா இருக்குனாக்கா, யங்ஸ்டர்ஸ், அந்த டீன்ஸ்லேருந்து அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த ஒர்க் ஃபோர்ஸெல்லாம் வர்றவங்க வந்து அந்த ஸ்கில் லெவல், அதாவது நம்ம ஒர்க் பண்ணுற ஸ்கில் லெவலில் தன்னை தானே இம்ப்ரூவ் பண்ணிக்காமல் இருக்கிறது.
ம். ஓகே.
ரொம்ப ஈஸியாக எய்டு, அதாவது இப்போ வேறு ஏதாவது ஒரு ஹெல்ப்போ டெக்னாலஜி ஹெல்ப்போ எடுத்துகிட்டு அந்த ஒரு விஷயத்தை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணக்கூடியது. அந்த மாதிரி பண்ணும்போது உள்ள உணர்ச்சியிலே உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து அவங்க மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் வளராமல் இருக்குது. அப்போது அந்த வேரியபிள்ஸ் நிறைய விஷயங்கள் மாற்றுதல் வரும்போது திருப்பி திருப்பி இன்னொரு எய்டு மேலே தான் டிபெண்ட் ஆகிற மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்து ஒர்க் ஃபோர்ஸை வந்து depression சொல்லுவாங்க. ஒர்க் ஃபோர்ஸில் வர depression இதுதான்.
ம். ஆ.
ஓகேவா? இப்போ ஹோமில் இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டீங்க, வெயிட் குறைக்க முடியல ஆனால் depression. சிம்பிள், வெயிட் குறைக்கிறது ரெண்டே ரெண்டு தான். மைண்ட் அண்ட் பாடி ரெண்டுத்தையும் சிங்க்ரனைஸ் பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே.
சிங்க்ரனைஸ் ஆகும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாடி உங்களோட என்ன ஆக்சுவல் பாடி வெயிட்டோ அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். அதுக்கு டயட்டிங் நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, டயட்டிங் எப்படி பண்ணணும், வெயிட்டை நார்மலாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா.
அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு தூக்கத்தை மெயினாக தூக்கத்தை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ராத்திரி 2 மணி நேரம் தூங்குறது, 3 மணி நேரம் தூங்குறது, அஃப்கோர்ஸ் அது பாடி இம்பேக்ட் வரதான் செய்யும். ஒன்று ஒபிசிட்டி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒன்று வரும்.
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் ரியலிஸ்டிக்காக இதுதான் ரீசன்ஸ்ன்னு ரொம்ப ஈஸியாக இந்த காலத்தில் சொல்ல முடியும்.
ம்.
அது எல்லா ரீசன்ஸையும் தெரிஞ்சுட்டு நான் இன்னைக்கு வந்து ஜங்க் ஃபுட்டுக்கு நிறையா சாப்பிடுவேன், சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் சாப்பிடுவேன், இருந்தாலும் எனக்கு வெயிட் ஜாஸ்தி ஆகுது, depression ஆகுது அப்படின்னாக்கா அதில் ஒரு யூஸும் கிடையாது. சைக்காலஜிஸ்டோட பேசிக் ரெஸ்பான்ஸ் இது ஒரு டியூட்டியாவோ இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டி சர்வீஸாவோ பார்த்தாக்கா இது வந்து மிரர் பண்ணுறது தான். சரி, இதனால் இந்த ரீசன்ஸ் இருக்குது, இதனால் நீங்கள் இப்படி பண்ணால் பெட்டராக இருக்கும், அந்த கிளாரிட்டியை கொண்டு வந்து கொடுக்கறது தான்.
ஓகே.
ஸோ எல்லாமே இன்றைக்கி தெரியும், ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கவும் முடியும். தெரிஞ்சுட்டு என்னால் அது பண்ண முடியாது. இப்போ டயபெட்டிஸ் ஒருத்தங்க இருக்குது, சுகர் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. நான் சுகர் சாப்பிடுவேன் ஆனால் டயபெட்டிஸ் வரக்கூடாதுன்னா டசன்ட் மேக் லாஜிக். ஸோ அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து டிப்ரெஷனுங்கிற வேர்டு வந்து ஒரு கன்வீனியன்ஸுக்காக இல்லை தன்னை தானே சிம்பத்தைஸ் பண்ணிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற டேர்மை மாறிடுச்சே தவிர அது கிளினிக்கலாக போகிற depression, டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுற அந்த depression வேறு.
ஸோ depression தாண்டி என்னன்னா bipolardisorder அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு, ஒரு டேர்ம். ஸோ அதுக்கு சரியான புரிதல் யாருக்குமே இல்லை. அது தெரியாமே சில பேர் வந்து எனக்கு பைப்போலார் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
கரெக்ட்.
அதை பத்தி சொல்லுங்க.
சி, பேசிக்கலி வந்து ஒரு பைப்போலார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ரெண்டு எக்ஸ்ட்ரீமு. நீங்கள் எல்லாத்தையுமே நம்மளுக்கு புரிஞ்ச லாங்குவேஜில் ஈஸியாக டிரான்ஸ்லேட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். போலாருங்கிறது என்னது? ஒரு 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 பாயிண்ட்டை வந்து போலார், பைப்போலார்னா ரெண்டு பாயிண்ட்டு, ரெண்டு பாயிண்ட் என்ன ரெண்டு எக்ஸ்ட்ரீமு. நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரீமில் இந்த எக்ஸ்ட்ரீம் போகிறீங்க, அவ்வளோதான் பைப்போலார். புரிஞ்சிருச்சு? இவ்வளோ இவ்வளோ சிம்பிளாக புரியும்.
ஓகே. ஓகே.
ஸோ ஒரு டைமில் ரொம்ப சிரிக்கிறேன், ஒரு டைமில் ரொம்ப அழறேன், ஒரு டைமில் ரொம்ப கோவமாக இருக்கேன், ஒரு டைமில் ரொம்ப கைண்டாக இருக்கேன். This called bipolar. இதுக்கு நடுவில் தான் நம்ம எல்லாருமே வாழணும்.
ம்.
என்னாலையும் சிரிக்க முடியும், என்னாலையும் அழ முடியும். பட் நம்மளால் எவ்வளோ குவிக்காக அதை பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நார்மாலிட்டிக்கும் அப்நார்மாலிட்டிக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ம்.
எல்லோரும் பைப்போலர்லாம், பைப்போலருங்கிறது எக்ஸ்ட்ரீம்ஸ். இப்போ வந்து ஒரு கோவப்படுறேன் அப்படின்னாக்க ஒரு டிசார்டர். இப்போ கொசு கடிக்குது, டப்புன்னு அடிக்கிறேன் அப்படின்னாக்கா நான் கொசு மேலே கோவம் கிடையாது, அது ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். கொசு மேலே கோவம் கிடையாது, I am not a murderer. ஆனால் அதே கொசுவை இப்போ கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை உயிரோட பிடிச்சி ரக்கையை பிச்சு அதெல்லாம் பண்ணுறது பைப்போலர். டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருச்சா?
ஆமா.
ஸோ யாரும் பைப்போலருங்கிறது இதுவும் அந்த depression வேர்டு மாதிரி கன்வீனியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறது தான்.
ஓகே.
அதோட ஆக்சுவலாக அந்த ரிசர்ச் பண்ணும்போது அந்த சாம்பிள்ஸ் பைப்போலரில் இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் எடுத்து அசஸ் பண்ணி அந்த ஒரு ரிப்போர்ட் கொடுத்ததுக்கும் இப்போ இருக்கிற பைப்போலர் டிசார்டர்ஸ்க்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம இருக்கிறன்னு சொல்ல மாட்டேன், இப்போ நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு பைப்போலருங்கிறது depression மாதிரி ரொம்ப டைல்யூட் ஆயிடுச்சு. ஓ, எனக்கு பிபிடி கிடையாது, ரொம்ப பேருக்கு பிபிடிலாம் கிடையவே கிடையாது.
ஓகே.
ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெக்கானிசம்ஸில் நம்ம அதை மாற்றிட்டு திருத்திட்டு போயிடலாம். பைப்போலர்ஸுங்கிறது தன்னைத்தான் அன்னியன் மாதிரி வச்சுக்கோங்களேன், அப்படி தான் சொல்லணும்.
ஓ! ஓகே.
சிம்பிளாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அன்னியன் எஃபெக்ட், அது வந்து ஒரு பைப்போலார் டிசார்டர்னு சொல்லலாம்.
ஆ.
ஆனால் அன்னியன்களை வந்து மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் வந்து பைப்போலாருங்கிறது நம்மளுக்குள்ளே இருக்கிற எமோஷனில் ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் போகிறது.
ம்.
நம்மளுக்கு பைப்போலார்னா வெறும் கோபம் மட்டும் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஹியூமன் பீயிங்க்கு 8 எமோஷன்ஸ் இருக்குது, ஒரு நியூட்ரல் எமோஷன் இருக்குது. நவரசங்கள் சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
நவரசங்களில் பார்த்தீங்கன்னா 8 எமோஷன்ஸ், 4 எமோஷன் பாசிட்டிவ், 4 emotions negative emotions. நெகட்டிவ்ங்கிறதோட natural emotion, நெகட்டிவ்னு சொல்ல மாட்டேன், நேச்சுரல் எமோஷன். கோழையாக இருப்பான், அதுக்கு ஆப்போசிட் பிரேவாக இருப்பான்.
ஆ.
சந்தோஷமாக இருப்பான், இன்னொருத்தர் சோகமாக இருப்பான். கோபமாக இருப்பான், இன்னொருத்தர் கைண்டாக இருப்பான். ஸோ இன்னும் அது மாதிரி இன்னொரு இப்போ ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஒண்டர் அப்படிம்பா, இன்னொரு டிஸ்கஸ்ட், அதாவது அதிசயமாக பார்க்குறது ஒன்று, இன்னொன்று வெறுப்பாக பார்க்குறது ஒன்று. ஸோ இது 8 எமோஷன்ஸு, ஒன்று 4 பாசிட்டிவ் 4 எஃபெக்டிவ். இது ரெண்டுத்தோட எக்ஸ்ட்ரீம் போகிறது தான் பைப்போலார்ஸ். இது ரெண்டுத்தோட எக்ஸ்ட்ரீம் போகிறது தான் பைப்போலார்ஸ். நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் தான். நியூட்ரல்ங்கிறது சாந்தம், சாந்த நிலைமை.
ம்.
அதாவது நம்ம எந்த ஒரு சுச்சுவேஷனில் ஃப்ளக்சுவேட் ஆசிலேட் எப்படி எப்படி எந்த ஒரு எமோஷன் போனாலும் எவ்வளோ குவிக்காக அந்த சாந்தங்கிற நிலைமைக்கு நம்ம வரோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நார்மாலிட்டியை காட்டுது. நம்ம குவிக்காக அது வர முடியல அப்படின்னாக்கா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு பார்க்குறோம், அவ்வளோதான்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு காமெடி பார்க்குறீங்க, உழுந்து உழுந்து சிரிக்கிறீங்க, அதே காமெடியை பார்த்தா நான் சிரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆமா. கண்டிப்பா.
எனக்கு அதே அளவுக்கு எமோஷன். ஆனால் சாந்தங்கிற நிலைமையில வந்து நீங்களும் காமாக இருப்பீங்க, நானும் காமாக இருப்பேன். அந்த இடத்துல தான் புரிதல் ஆரம்பிக்குது. ஒருத்தர் சொல்கிறது இன்னொருத்தர் புரிதல் வந்து அந்த சாந்தங்கிற நிலைமையில ஆரம்பிக்குது, எமோஷனுங்கிற நிலைமையில. ஸோ பைப்போலாருங்கிறது இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸில் இருக்கிறது தான் பைப்போலார்.
ஓகே.
நம்ம யூஸ் பண்ணுற வேர்டுக்கும் டெக்னிக்கலாக அது ஒரிஜினலாக பைப்போலார் டிசார்டர் எப்படி டிஃபைன் பண்ணாங்கிறதுக்கு நிறைய டிஃப்ரென்சஸ்.
ஸோ அந்த பைப்போலர் பத்தி பேசும்போது நீங்க அந்த கொசு மேட்ரு சொன்னீங்க. ஸோ அதுலேருந்து எனக்கு ஒன்று தோணுச்சு. இப்போ நார்மலா இருக்கிறவங்க வந்து கோவத்துல கொசு அடிச்சு போட்டுருவாங்க. இப்போ அதுவே வந்து கொசு வந்து கொடுமைப்படுத்தி இந்த மாதிரி பண்றது அது சைக்கோன்னு சொல்லலாமா அந்த இடத்துல?
ஆமாம், அதுதான் ஒரு எக்ஸ்ட்ரீம். அது ஒரு எக்ஸ்ட்ரீம்.
ம்.
ஒரு சைக்கோங்கிறது ஒரு சாடிசம், இல்லை வந்து இன்னொரு விஷயத்தை கஷ்டப்படுத்தி பார்க்கணும், அதில் நம்ம சந்தோஷம் அடைக்கணும், அது வந்து சாடிசம், அது ஒரு எக்ஸ்ட்ரீம்.
ஆ. பேசிக்காக அந்த மாதிரி சைக்கோவா இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல சின்ன பிள்ளை நம்ம மூவிஸ் பார்த்த வரைக்கும் நான் சொல்றேன், ஏதாவது ஒரு விஷயத்துல முன்னாடி அவங்களோட பாஸ்ட்ல வந்து அஃபெக்ட் ஆனவங்க தான் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா, இல்லை நேச்சுரலாவே அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு திங்கிங் இருக்குமா?
இல்லை, இப்போ பேசிக்கலாக சைக்கோவோட அடிப்படை ஜாஸ்தி பார்த்தீங்கன்னாக்கா டெஃபினட்டாக நீங்கள் நிறையா ரிசர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். அவங்களுடைய பேசிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நெகட்டிவாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ரொம்ப கோல்ட் பிளட்டடாக இருப்பாங்க. எனக்கு கோவம் வருது, ஆனால் வந்து நான் கோல்ட் பிளட்டட் இல்லை, ரொம்ப ஹீட்டு காமிச்சார் அப்படின்னாக்கா நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம், அரெஸ்ட் பண்ணிடலாம், பிடிச்சிடலாம்.
ஆ.
ஆனால் ரொம்ப கோல்ட் பிளட்டடாக இருக்கிறவங்க பிளான் பண்ணி பண்ணுவாங்க. கொசு எஃபெக்ட் தான், கொசு கடிக்குது டக்குன்னு அடிக்கிறது கோவம் கிடையாது.
ம்.
அந்த டைமில் இருக்கிற ஒரு ரீஃப்ளெக்ஸ் ஆக்ஷன்.
ஆமா.
ஏன்னா கோவம் வருது டமால்னு இதை உடைக்கிறேன் அப்படின்னாக்கா அது ஒரு ஆக்ஷன், அது ஒரு ஆக்ஷன், அது வந்து ஈஸியாக கொண்டு வந்துடலாம், ஒரு டிசார்டர் மாதிரி கொண்டு வந்துடலாம்.
ஆ.
சைக்கோங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிளான் பண்ணுவாங்க. ஒரு பேட்டர்ன் ஆஃப் ஆக்ஷன்ஸை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி இன்டென்டடாக அதை வந்து கொண்டு வருவாங்க. அது வந்து கண்ட்ரோல் பண்ணுறது பிடிச்சாலுமே, அது ஃபிசிக்கலாக அரெஸ்ட் பண்ணாலுமே அவங்கள வந்து சைக்காலஜிக்கலாக ரிவர்ஸ் பண்ணி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். கோல்ட் பிளட்டட்னஸ், ஏன்னா அதுதான் அவங்க லைஃப் ஸ்டைலில் சரி அப்படின்னு அவங்களுக்கு தோணக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அவங்களோட ஒப்பீனியனில் அதுதான் வேர்ல்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ம்.
ஸோ அதனால் நம்ம பார்க்குறது வந்து பாசிட்டிவாக இருந்துட்டு கோல்ட் பிளட்டாக இருந்தாங்க நல்ல பிளானர்ஸாக இருப்பாங்க. நெகட்டிவாக இருந்து கோல்ட் பிளட் இருந்தால் இது சைக்கோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கேசஸில் வருவாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க.
ரொம்ப கஷ்டம் அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ரொம்ப நார்மலாகவே இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பேசிகிட்டே இருக்கும்போது நிறைய மைண்டில் நெகட்டிவாக மைண்ட் ஓடிட்டே இருக்கும்.
ஓ.
ஒரு பேட்டர்னை பிளான் பண்ணுவாங்க. பேட்டர்னை பிளான் பண்ணும்போது என்னன்னாக்கா அதை ட்ரெயிலை நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ட்ரெயிலை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கணும்.
ஓகே. ஓ.
இப்போது அஃபீஷியல்ஸ், போலீஸ் அஃபீஷியல்ஸ்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸாக இருப்பாங்க.
ஓ.
பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரும். டாக்டர்ஸ் இருக்காங்க, சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, அவங்களாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தாங்கன்னா பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. பேராமீட்டர்ஸ் தெரியும், அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க. பேட்டர்ன் ஃபிக்ஸிங் தான் அதில் பேட்டர்ன் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப நார்மலாக கூட இருக்கும்போது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
3 மூவி பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து தனுஷ்க்கு வந்து ஒரு டிசார்டர், அது சம்திங் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இன்னொருத்தவங்க வந்து நம்மளை வந்து ஒரு விஷயங்கள் செய்ய சொல்கிற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த பைப்போலரில் வருமா?
இல்லை, அது பைப்போலாரில் வராது.
ம்.
பேசிக்கலாக பைப்போலாரில் வராது. பைப்போலார் டிசார்டருங்கிறது வந்து அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு ஓரளவுக்கு ரியலைசேஷன்ஸ் இருக்கும்.
ஓகே.
எக்ஸ்ட்ரீம்ஸ் லெவலில் இல்லாமல் போனாலும் அவங்களுக்கு வந்து அந்த ரியலைசேஷன்ஸ் இருக்கும். அந்த 3 படத்தில் வர்றது அப்படிங்கிற தியரட்டிக்கலாக தான் நான் சொல்கிறேன். நான் ஃபிசிக்கலாக நான் வந்து என்னுடைய சப்ஜெக்ட்ஸில் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததில்லை. பட் தியரட்டிக்கலாக அதை பார்த்து இல்லை மற்ற விஷயங்களை படித்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சப்ஜெக்ட் சைக்காட்டிஸ்ட் சைக்காலஜி சர்க்கிளில் நான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து இமேஜஸ் ஃபார்ம் ஆகும்.
ம்.
இமேஜஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்னாக்கா இப்போ நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா சடனாக ஒரு நாள் முன்னாடி ஒரு டூ வீலர் போகுது, சடனாக இன்னொரு கார் போகிற மாதிரி உங்களுக்கு விஷன் இருந்ததுன்னா நீங்கள் எப்படி வண்டி ஓட்டுவீங்க? ஸோ ஒரு இமேஜ் ஃபார்ம் ஆகும். இமேஜினேட்டிவாக ஒரு இமேஜ் ஃபார்ம் ஆகும். அந்த இமேஜில் வர்றது அவங்க உண்மை நம்புவாங்க. சைக்காலஜியை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னாக்கா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது சரி அப்படின்னு தோணுதோ அதை தான் சரின்னு நம்புவாங்க.
ம்.
நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு எந்த மாதிரி ஒரு ரெஃபரன்சஸ் எந்த மாதிரி எக்ஸ்பர்ட் சொன்னாலுமே அவங்களுக்கு அது உள்ளே போகவே போகாது. இன்புட் Body is also like system தானே. ஒரு ஹார்ட்வேர் இருக்குது, இன்புட் சிஸ்டம் இருக்குது, ப்ராசஸிங் இருக்குது, அவுட்புட் இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ அந்த ப்ராசஸிங் சிஸ்டமில் இன்புட் வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு இமேஜ் இருக்குது. ஸோ அதுதான் உண்மைங்கிற மாதிரி ப்ராசஸ் ஆகும். ஸோ அதுதான் அவுட்புட்டாக அவங்களுக்கு தெரிய வரும்.
ஓகே.
ஸோ அதனால் அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இது. பட் பைபோலாரில் அந்த பேராமீட்டர்ஸில் அது ஃபிக்ஸ் ஆகாது.
இன்ட்யூஷன் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து நடக்கிற விஷயம் வந்து முன்னாடியே வந்து இன்ட்யூஷன், எனக்கு இன்ட்யூஷன் வந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மையிலேயே வருமா, இல்லை யதார்த்தமா திங்க் பண்றது தான் அப்படி நடக்குதா?
சரி, முன்னாடியே நடக்க போகிறது முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறது ஆக்சுவலாக அதை நான் சர்டிஃபை பண்ணுற இடத்துலையோ இல்லை ஆத்தரைஸ் பண்ணுற இடத்துலையோ நான் கூட கிடையாது.
ஆ.
ஏன்னாக்க அது ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் லெவல் ஆஃப் சயின்ஸ். அது வரைக்கும் நான் அட்லீஸ்ட் பர்சனலி நான் இன்னும் அந்த அளவுக்குலாம் ரீச் ஆகலை.
ம்.
நம்ம அந்த காலத்தில் ரிஷிகள் முனிவர்கள் அப்படிலாம் சொல்லும்போது அவங்க நடக்க போகிற ஞான திருஷ்டி அப்படிம்பாங்க.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் நான் அதை நம்புகிறேன், ஆனால் அதில் நான் எக்ஸ்பர்ட் கிடையாது.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் அப்படி நீங்கள் ஒரு ரெஃபரன்சஸ் ஒரு டெஸ்டிமோனிஸ் அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பர்த் அப்படிங்கிற டெஸ்டிமோனிஸ் நிறையவே இருக்குது. கோர்ட் கேசஸில் இருக்குது.
ம்.
ஒரு சின்ன பையன் வந்து கோர்ட் கேஸில் வந்து என் ஃப்யூச்சரில் நான் என்னை வந்து இப்படி தான் நான் இறந்து போனேன், இங்கே தான் என் ஃபேமிலி இருக்காங்கன்னு சொல்லி டெஸ்டிமோனிஸ் இருக்குது கோர்ட்டில் நிறைய கேசஸ். அது நீங்கள் கூகுள் பண்ணாலே தெரியும். ஸோ பல விஷயங்கள் வந்து இருக்குங்கிறது உண்மை. அதை சர்டிஃபை பண்ணி இது நான் ஆத்தரைஸ் பண்ணி சைன் பண்ணுற இடத்துல நான் எக்ஸ்பர்ட் கிடையாது.
அப்புறம் தேஜாவு பத்தி சொல்லுங்க சார்.
இதுவும் வந்து பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜினரி எஃபெக்டோட ஒரு இம்பேக்ட் தான். இப்போது ஃபேமிலிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பேசுவாங்க, ரெண்டு பேர் ஒரு கான்வர்சேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்து வச்சு கான்வர்சேஷனை எடுத்துப்போம். ஒரு மாமியார் மருமக சிம்பிள் கான்வர்சேஷன். ஏதோ ஒரு இதில் வந்து நீ வந்து அன்றைக்கி வந்து துணியெல்லாம் சரியாக உணர்த்தலை அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வந்து மருமகிட்ட சொல்கிறாங்க. ஒரு இமேஜினேஷனுக்காக சொல்கிறேன் நான்.
ஓகே. ம்.
இப்போ வந்து ஆமாம் உணர்த்தலை அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுது மருமகளுக்கு.
ம்.
1 இயர் கழிச்சு அன்றைக்கி நீ வந்து துணியெல்லாம் உணர்த்தலை, அந்த துணியெல்லாம் உணர்த்தாததுனால வேறு ஏதோ டேமேஜ் ஆகிடுச்சு, இந்த துணியெல்லாம் கெட்டு போயிடுச்சு, இல்லைன்னா ஒயிட்டு துணியெல்லாம் உணர்த்தலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இமேஜினேஷன் ஃபார்ம் ஆகும். அப்படி ஆகும்போது ஏதோ ஒரு வேர்டு யூஸ் பண்ணாத ஒரு வேர்டு யூஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு மைண்டுக்குள்ளே வந்து இதை தான் அவங்க சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் கழிச்சு மைண்டுக்குள்ளே ஃபார்ம் ஆகும்.
ஆமா.
ஒரு வருஷம் கழிச்சு ஃபார்ம் ஆகாது, மோலியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகுது.
ஓகே.
அது ஏதோ ஒரு விஷயத்தில் செட் ஆகிடும்.
ஆ.
அவங்க இதை தான் சொன்னாங்க ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ அது ஃப்யூச்சரில் ஒரு கான்வர்சேஷன் வரும்போது இதை நீ சொல்லலை, இதை நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி தான் விஷனும். இது வந்து ஆடிட்ரி, காதால் கேட்கக்கூடிய விஷயங்கள்.
ஆ.
அதே மாதிரி தான் விஷன். இப்போ நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், பிளாக் ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வந்து வெளியில் போன அப்புறம் ஒரு ஃபார் சம் ரீசன் இது வந்து பிளாக்கு கிடையாது, இது வந்து ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உங்கள் மைண்டில் ஏதோ ஒரு விஷன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுனாக்க ஒரு 1 இயர் கழிச்சு 2 இயர்ஸ் கழிச்சும் நீங்கள் வந்து ரிகலெக்ட் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த ஷர்ட்டு ப்ளூ கலரில் தான் தெரியும்.
ஆ. ம். இப்பவே எனக்கு ப்ளூ கலர்.
ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு மைண்டில் ஃபார்ம் ஆகும். ஏதோ ஒரு இப்போ நீங்கள் எந்த மாதிரி மைண்டில் செட் பண்ணிக்கிறீங்களோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதை தான் தேஜாவு, ஜமாயு இதெல்லாம் சொல்கிற ரீசன்ஸ் அதுதான். அது நம்மளோட லைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாக உங்களுடைய நீங்கள் நம்பக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் ரிவ்யூ பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தேஜாவோ எவ்வளோ ஜமாயோ இருக்குன்னு உங்களுக்கே தெரிய வரும். எல்லாருக்குமே இருக்கும் அது.